ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு ட்ரிப்பு தாங்க போனோம். ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, ஃப்ரெண்டுடைய பிள்ளை காது குத்து. அதுக்கு போயிட்டு சாத்தனூர் டேம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்குது, இந்த திருவண்ணாமலைலாம் தாண்டி இந்த டேம் இருக்குது. இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் வந்து போனேன். என் ஃப்ரெண்டுங்க, அப்புறம் என் தங்கச்சி, 3 பேருமே என் ஃப்ரெண்டு, கூட இன்னொருத்தர் வந்து என் தங்கச்சி. நாங்கள் 5 பேராக சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வரையில் இந்த டேமுக்கு, அந்த சாத்தனூர் அணைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏதோ ராஜா காலத்தில் கட்டின அணைன்னு சொல்லிட்டு அங்கே எழுதி வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பரான பிளேஸுங்க, கண்டிப்பாக வந்து போகலாம். ஆனால் நடக்க தாங்க முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் போகிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளைங்களாம் கூப்பிட்டுட்டு போகலாம். ரொம்ப நல்லா இருந்தது. நாங்களுமே அப்படியே சரின்ட்டு ஜாலியாக ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து அப்படியே எதனா வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே பராக் பார்த்துக்கிட்டே போனோங்க. நல்லா ஒரு பெரிய டைனோசருங்க. அது வந்து நல்லா கலர் கலராக போட்டு நல்லா இருந்தது. நிறைய சின்ன பிள்ளைங்க வந்து ஊஞ்சல் ஆடிட்டு நல்லா ஜாலியாக இருந்தாங்க. இந்த சைடில் வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு பார்க்கு வந்து நிறைய காசு செலவு பண்ணி ஏதோ அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் இருக்குது. நான் அது ஒரு சின்ன வீடியோ தான் எடுத்தேன். ஏன்னா எங்களால் அதை பாருங்கள், பக்கத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. நிறைய பிள்ளைங்க, செம்ம ஜனங்க. அது உள்ளே நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க. அங்கே டேம் கிட்டலாம் அவ்வளோ ஜனம் இல்லை, ஆனால் இங்கே தான் நிறைய பிள்ளைங்க வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே பராக் பார்த்துக்கினே போனோங்க. ஜாலியாக இருந்தது. இதான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டோடு சேர்ந்து ஃபஸ்ட்டு வெளியே போன ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப்புன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன் நானே. என் ஃப்ரெண்டு காது குத்துன்னு சொல்லிட்டு போனோம். அதான் சரி இப்படியே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதாங்க என்ட்ரன்ஸு. 5 ரூபா டிக்கெட் வாங்குறாங்கங்க உள்ளே போகிறதுக்கு. நாங்கள் வந்து ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோவிலேருந்து உள்ளே போகிறதுக்கு 5 ரூபா தான் டிக்கெட் வாங்கினாங்க. நடந்தே போனோம். ஆனால் பஸ்ஸுக்கு டூ வீலருக்கு எல்லாமே 20 ருபீஸ் 50 ருபீஸ் அப்படி தான் போட்டிருந்தாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு விலை. நல்லா போட்டிங்லாம் இருந்துச்சுங்க. அங்கே பாருங்கள். ஆனால் அந்த தண்ணி ரொம்ப கலராக இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு கொஞ்சம் இதுவாகவே இல்லை, ரொம்ப அழுக்கு படிஞ்சு கலராக இருந்தது. ஸ்மெல்லும் வந்தது அந்த தண்ணியாண்ட. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கினே பொறுமையாக நடந்து ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கி குடிச்சிக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே போனோங்க. இது தாங்க டேமு. நல்லா பெரிய டேமுங்க. அந்த காலத்தில் இது எப்படி தான் கட்டினாங்கன்னே தெரிலங்க. அவ்வளோ சூப்பராக கட்டியிருந்தாங்க. இது வந்து தண்ணி ஏரி ரொம்புச்சுன்னா வந்து இந்த டேம் வந்து திறந்து விடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அது எப்போனா வந்து திறந்து விடுவாங்கன்னா, இந்த தண்ணி திறந்து விட்டாங்கன்னா அந்த சுற்றி உள்ள இடம் திருவண்ணாமலை சைடு உள்ள ஃபுல்லாக பாசனத்துக்கும் இந்த தண்ணி தான் பாயுமா. அங்கே ஒரு தாத்தா எங்கள் கூட வந்திருந்தார். அவர் தான் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். இது இந்த தாத்தா தான் சொல்லிகிட்டு இருந்தார். இப்போ பாருங்கள் காட்டுறேன். இவர் தான் வந்து எல்லாமே சொல்லிகிட்டே வந்தார். இதெல்லாம் அந்த காலத்தில் கட்டினதுமா, இப்போ கட்டினதே கிடையாது, இப்போ எல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது வந்து ராஜா காலத்தில் கட்டின டேமா இது, வந்து ராஜா காலத்தில் போல் கட்டின டேமா இது. நல்லா ஸ்ட்ரென்த்துங்க. அந்த டேம் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம அந்த கல் இந்த கடகால் போடுறதுக்கெலாம் ஒரு கல் போடுவோம் பார்த்தீங்களா, என்ன கல், கரிங்கல்லுன்னு நினைக்கிறேன். அந்த கரிங்கல் பில்ல பில்ல கல்லுங்க எல்லாம் சூப்பராக ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக வரிசையாக வச்சு அழகாக கட்டியிருந்தாங்கங்க. நல்லா சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. நாங்கள் அந்த தாத்தா ஒன்று ஒன்றா எங்களுக்கு சொல்லிகிட்டே வந்தார். பழைய காலத்து அதெல்லாம் இதை கட்டினதெல்லாம் சொன்னார். பட் அங்கே ரொம்ப இரைச்சல் கூட நிறைய பேர் பேசிட்டு வந்ததுனால இதில் சரியாக க்ளியராக கேட்கல. அதனால் நான் வந்து அதை மியூட் போட்டுட்டேன். சரி நம்மளே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஜாலியான ட்ரிப்பாக தாங்க இருந்தது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அணை வந்து உடஞ்சிச்சுங்களாங்க. உடஞ்சி வந்து இப்போ திரும்பவும் இந்த பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. இந்த பிரிட்ஜு வந்து புது பிரிட்ஜுன்னு தான் சொன்னார். பக்கத்தில் ஒரு பிரிட்ஜு இருந்து பார்த்தீங்களா, ஒரு வாட்டி தண்ணி ரொம்ப ஓவராக அதிகமாக வந்து அப்போ அந்த பிரிட்ஜே வந்து இடிஞ்சு வீற அளவுக்கு தண்ணியில் போயிடுச்சுன்னு சொன்னார். இப்போ இது புதுசு, இப்போ கட்டியிருக்குது அப்படின்னாரு. அதனால தான் அது ஃபுல்லாக கல் அது இதுன்னு நிறைய இருந்தது. இந்த தாத்தா எல்லாம் ஒன்று ஒன்றா எங்களுக்கு சொல்லின்னு போயிட்டே இருந்தார். நல்லா சொன்னாருங்க. அந்த ப்ளூ கலரில் நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து படிக்கட்டுங்க. நம்ம மேலேருந்து இறங்கி இந்த பக்கம் வந்து இப்படி வரலாம். படிக்கட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லுக்குள்ளே அரிச்சு வச்ச மாதிரி இருக்குங்க படிக்கட்டு. நம்ம வீட்டுங்களெல்லாம் வைக்கிற படிக்கட்டு மாதிரியே கிடையாது. நம்ம கல்லுக்குள்ளே அரிச்சு வச்ச மாதிரி படிக்கட்டு இருக்குது. கிட்ட போனால் தான் தெரியுதுங்க அது படிக்கட்டுன்னு. அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் இறங்கையில் பார்க்கையில தான் அந்த மாதிரியே எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க, நிறைய இடத்துல. அப்புறம் தான் தெரிஞ்சது அது படிக்கட்டுன்னு சொல்லிட்டு. நாங்கள் அப்படியே பொறுமையாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு, இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை. சரி ஃபஸ்ட் டைம் போவோம். என் ஃப்ரெண்டு தான் இங்கே போகலாம் போகலான்னு ரொம்ப கட்டாயப்படுத்தினா. செம்ம டயர்டு ஆல்ரெடி எங்களுக்கு. கிருஷ்ணகிரி வரைக்கும் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோம். சரின்ட்டு போகலாம் போகலான்னு அவள் தான் கட்டாயப்படுத்தினா. சரி அதான் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போனோங்க. இது வந்து ஒட்டகச்சிவிங்கி, நல்லா அந்த சறுக்கு மரம் விடுறோம் பார்த்தீங்களா, அது நல்லா சின்ன பிள்ளைங்க விளாட்றது. இது தாங்க கொஞ்சம் மோடாக இருந்தது, ஏறவே முடியல எங்களால். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த லாஸ்ட் வரைக்கும் போனோம். நாங்கள் எங்களால் அவ்வளோ தூரம் நடக்கவே முடியல. அதனால் நாங்கள் இந்த பக்கமே வழி குறுக்கால ஒரு வழி இருந்தது. நிறைய வழி இருக்குது, குறுக்கால குறுக்கால நிறைய வழி இருக்குது. நம்ம டேம் அந்த பக்கம் இதே மாதிரி ஒரு டேம் இருக்குது. அதை போய் பார்க்கணுன்னா அது வரைக்கும் நடந்து போனோம். எங்களால் அவ்வளோ தூரம் நடக்க முடியல, ஆல்ரெடி செம்ம டயர்டா, அதனால் நடக்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே குட்டி குட்டி பார்க்கெல்லாம் அங்கங்கே நிறைய குட்டி குட்டியாக நிறைய பார்க் வச்சுருக்காங்கங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பட் மெயின்டெனன்ஸுன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவ்வளோ வந்து க்ளீனாலாம் இல்லை. மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் அவ்வளோ பெருசாக தெரில எனக்கு.
ஆனால் வந்து நிறைய குட்டி குட்டியாக பார்க்கு அதெல்லாம் வந்து நிறைய சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்குலாம் நிறைய இடம் இருக்குது. நல்லா விளாடலாம். ஆனால் பிள்ளைங்களாம் நிறைய பேர் போனால் இது டேம் வந்து அந்த காலத்தில் ராஜா கட்டினதுன்றதுனால வந்து இது வந்து கொஞ்சம் பராமரித்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் அப்படியே இந்த பக்கத்துலேயே அப்படியே நடந்தே போனோங்க. நல்லா இந்த பூச்செடிலாம் நல்லா அழகாக இருந்தது. இதில் பாருங்கள், நாங்கள் மேலே ஏறிட்டோம் டேமுக்கு போகிறதுனால. அந்த படிக்கட்டில் ஒரு படிக்கட்டு காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டில் ஏறினோம். சார் அப்போ தான் வந்து கிராஸ் ஆனார். சரி ஓகே, அவருக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நாங்கள் ஏறுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதாங்க டேமு. டேமுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி தாங்க. அது அவ்வளோ பெரிய ஏரிங்க. திருவண்ணாமலையே சாத்தனூர் டேம் தான் பெருசுன்னு நினைக்கிறேன் நான் அநேகமாக. ஏன்னா எனக்கு தெரியாது, இதில் எதனா தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிடுங்க. இது என் ஃப்ரெண்டு குழந்த, அவள் குழந்தைய தூக்கிட்டு வந்திருந்தா சின்ன பிள்ளைன்றதுனால. இதுதாங்க டேமு. நல்லா பார்க்குறதுக்கு செம்ம வியூவுங்க, சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு, நல்லாவும் இருந்தது. நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அப்படியே வர்றதுக்கே நைட்டு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே 11 போல் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் சுற்றிட்டு அப்படியே போகிறதுக்கே ஒரு 11 மணி ஆயிடுச்சு. நல்ல ஒரு பெரிய டேமுங்க, நல்லா தண்ணி. ஆனால் வந்து தண்ணி நிறைய இல்லைன்னு சொல்லி எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. தண்ணி வந்து நல்லா மேலே வரைக்கும் இருக்குமா. அந்த இடம் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி தீவு மாதிரி இருந்ததுங்க. அங்கே ஆளுங்க அந்த போட்டில் போயிட்டு வராங்க. அங்கேயே படிக்கட்டுலாம் இருந்தது. அது உள்ளே போகிறதுக்கு எதனா இருக்கான்னு எனக்கு தெரியல, வழி இருக்கு. ஆனால் அது உள்ளே அந்த தீவு மாதிரி இருக்குது அந்த இடம். சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்க, நான் அப்படியே சூரியன் வெளிச்சமும் அந்த தண்ணிக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் செம்ம ஃபோட்டோஸுங்க, அழகழகாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்துட்டு பார்த்துட்டு நாங்களும் அப்படியே பொறுமையாக ஒரு ஒரு இடமா விளாட்னோங்க. நல்லா ஜாலியாக விளாட்னோம். சறுக்கு மரம் விளாட்னோம். அதுக்கப்புறம் வந்து ஊஞ்சல் விளாடணும். அப்படியே வெளியே ஃப்ரெண்ட்ஸு கூட வெளியே போனாவே எல்லா கவலைகளும் மறந்துடுது. எல்லோரும் எப்படி நீங்களாம் வெளில போனீங்கன்னா எல்லாமே மறந்துடுவீங்களா சொல்லுங்கள். ஃப்ரெண்டுங்க கூட போவீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஃப்ரெண்டு கூட போகணும்னு சொல்லிட்டு இது ஒரு திடீர்னு பிளானு. ரொம்ப நாள் பிளான்லாம் எதுவுமே இல்லை. சும்மா நான் போகிறேன் நீ வரையான்னு கேட்டேன், நீ வரையா நான் வரையான்னு கேட்டேன். அப்படியே ஒரு 5 பேராக அப்படியே 5 பேராக சேர்ந்துட்டோம். அதே ஜாலியாக நல்லா அழகாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இதெல்லாம் பார்த்த மாதிரி இருந்தது. என்னதான் சென்னையிலேருந்து நம்ம பீச்சுக்கு போனாலும் நம்ம ஊர் மாதிரி வரவே மாட்டுது, ஏன்னு தான் தெரியல. சூப்பராக இருந்தது பாருங்க. உங்களுக்காக தான் நான் சுற்றி சுற்றி 2-3 வாட்டி இந்த வீடியோ காட்டுறேன். ஏன்னா பார்க்கணுன்றதுனால. யாருன்னா வந்து ஐயோ இவன் என்ன மொக்க போடுறா அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க டேம் வந்து.
பாருங்கள், அந்த கல் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கரிங்கல்லுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கரிங்கல்லில் ஒரு ஒரு கல்லாக வச்சு இவ்வளோ பெரிய டேம் கட்டியிருக்காங்க. எவ்வளோ பெருசு தெரியுமாங்க அந்த டேமு, அவ்வளோ பெரிய டேமுங்க. அந்த ஏரி எப்போ நிறையும், இது எப்போ திறந்து விடுவாங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் எப்பயோ ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஏரி நிறைஞ்சி சாத்தனூர் டேம் திறந்து விட்டேன்னு சொல்லிட்டு நியூஸ்லலாம் கூட சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியே நடந்து பார்த்துட்டோங்க. பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக நடந்து கீழேவும் வந்துட்டோம். நாங்கள் ஏறினது ஒரு வழி, இறங்குனது ஒரு வழிங்க. அப்படியே இதெல்லாம் நிறைய கார்டன் சூப்பராக இருந்ததுங்க. பார்க்கெலாம் நல்லா இருந்தது. நிறைய குழந்தைங்களாம் போச்சுன்னா நல்லா தாராளமாக விளாடலாம். உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதாங்க டேமு. இது ஃபுல்லாக தண்ணி திறந்தாங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஊஞ்சல் விளாடின்ட்டு அதுக்கப்புறம் அவள் இன்னொரு ஃப்ரெண்டு வீடியோ எடுத்தா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.